இப்ப ரீசெண்டா ஒரு நியூஸ் பரபரப்பா பேசப்பட்டுட்டு வருது. அது என்ன அப்படின்னா, சென்னையில ஒரு பையன் உடம்பு குறைக்கணும் அப்படின்றதுக்காக ஆபரேஷன் பண்ணதாகவும் அதனால அவன் இறந்து போனதாகவும் ஒரு நியூஸ் பரவப்பட்டுட்டு வருது. என்னது, உடம்பு குறைக்கிற ஆபரேஷன் பண்ணா இறந்து போயிருவாங்களா? அப்படி என்ன அதுல ஒரு பாதிப்பு இருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். முதல்ல அந்த நியூஸ் என்ன அப்படின்னா, புதுச்சேரியை சேர்ந்த 26 வயசு இருக்கிற ஹேமந்த் அப்படின்ற ஒரு பையன் 142 கிலோ இருக்கிறதுனால தன்னோட உடம்பு எடையை குறைக்கணும், அதுக்காக ஆபரேஷன் பண்ணணும் அப்படின்றதுக்காக குரோம்பேட் பிரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஒரு டாக்டர் பம்மல்ல இருக்கிற ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போக சொல்லியிருக்காரு. மறுபடியும் அங்க இருந்து குரோம்பேட் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டிட்டு போய் அங்க ஆபரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்க அழைச்சிட்டு போய் அந்த பையனுக்கு அங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறப்போ வென்டிலேட்டர்ல இருக்கும் போதே அந்த பையன் இறந்துட்டான் அப்படின்னு டாக்டர் தெரிவிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எப்படி அந்த பையன் இறந்திருப்பான், அந்த பையன் இறந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு விசாரணை போய்கிட்டு இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, உடல் எடை குறைக்கிறதுக்காக ஆபரேஷன் பண்ணா உயிர் போகுமா, அதுல என்ன பாதிப்பு இருக்கு அப்படின்றத பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம். bariatric surgery, அதாவது உடம்பு எடையை குறைக்கிறதுக்காக செய்யற ஆபரேஷன் அப்படின்னு சொல்லப்படுறது நம்மளோட உணவு குழாயும் நம்மளோட வயிற்று பகுதியையும் சுருக்கிறது தான். இந்த surgery பண்ணதுக்கு அப்புறமா ஒருத்தங்களால அதிகமா சாப்பிட முடியாது. இது சில பேருக்கு பெர்மனண்டாவும் சில பேருக்கு டெம்பரரியாவும் சுருக்கப்படுது. இதனால உடனே உடம்பு குறைஞ்சிருமா அப்படின்னு கேட்டா கிடையாது. நம்ம சாப்பிடுற சாப்பாடு, நம்ம பண்ற எக்ஸசைஸ், நம்ம அதுக்கேத்த மாதிரி உடம்ப மெயின்டைன் பண்ணும் போது இதுக்கான டிஃபரன்ஸை நம்ம பாக்குறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 2 மாசம் மாதிரி எடுக்கும். என்னதான் இந்த ஆபரேஷன்ல ஒரு சின்ன ஓட்டை போட்டு இது நம்ம பண்ணாலும் இது அவ்வளவு சாதாரணமான ஆபரேஷன் கிடையாது. ஒரு ஹார்ட்ல ஆபரேஷன் பண்றதுக்கு ஈக்குவலானதுதான் இதுவும் கூட. ஒரு நாள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அடுத்த வாரம் ஆபரேஷன் பண்ணலாம் அந்த மாதிரி சாதாரண விஷயம் கிடையாது. முதல்ல ஆபரேஷன் பண்றதுக்கு முன்னாடி இது ஆபரேஷன் பண்ணி தான் சரி பண்ணணுமா இல்ல வேற வழியில ஏதாவது உடம்பு குறைக்க முடியுமா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கணும். அது மட்டும் இல்லாம நீரிழிவு நோய் மருத்துவர் மற்றும் மயக்கவியல் மருத்துவரோட ஆலோசனைகள்லாம் கூட இதெல்லாம் 100% இருக்கணும். உடல் பருமனா இருக்கிறவங்க அவங்களோட உடம்புல எந்த ஆபரேஷன் பண்ணாலும் அது ஆபத்துக்குள்ளானதுதான். உடம்புல ஒரு டியூபை செலுத்துறது, பேஷண்ட்டை ஒரு பெட்ல இருந்து இன்னொரு பெட்டுக்கு மாத்துறது, இது எல்லாமே அவ்வளவு ஈஸி கிடையாது. அதனால இது எந்த இடத்துலயும் தவறு ஏற்படுறதுக்கு கண்டிப்பா வாய்ப்புகள் இருக்குது. பாடி மாஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற BMI ஒருத்தவங்களோட உடம்புல 35ல இருந்து 40 வரைக்கும் இருக்குது அப்படின்னா அவங்க கண்டிப்பா இந்த உடல் எடையை குறைக்கிற ஆபரேஷனை பண்ணணும். அதுவும் சர்க்கரை நோயோ ரத்த அழுத்தமோ இருந்துச்சுன்னா இந்த ஆபரேஷன் கண்டிப்பா அவசியமான ஒண்ணு. இதுக்கு முன்னாடி உடல் எடையை குறைக்கிற ஆபரேஷனை பண்ணவங்க எப்படி இருக்காங்க அப்படின்றத பத்தி இப்ப பார்க்கலாம். சென்னையில இருக்கிற ஒரு பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்ற 30 வயசா இருக்கிற புருஷோத்தமன் அப்படின்றவரு அவரோட 24வது வயசுல 142 கிலோ இருந்திருக்காரு.
அவரோட உடம்புல கொழுப்பு அளவுக்கு அதிகமா இருந்திருக்குது. அதனால அவரு உடல் எடையை குறைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஆபரேஷனை அவரு பண்ணிருக்காரு. அவரு பண்ண 6 மாசத்துக்கு அப்புறமா அவரு 77 கிலோ குறைஞ்சிருக்காரு. பண்றதுக்கு முன்னாடி அவரு ஒரு நாளைக்கு 10 இட்லி சாப்பிட்டு இருக்கிறதாவும், பண்ணதுக்கு அப்புறமா 2 இட்லி கூட அவரால் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவரோட வீட்லயே எல்லா வசதியும் இருக்குது அப்படின்றதுனால அவரால் வெளியில போறதுக்கு ரொம்பவே சிரமமா இருந்திருக்குது. ரொம்ப நடந்தா கூட மூச்சு வாங்கியிருக்கு. இதனால அவர் ரொம்பவே பயந்துருக்காரு. அது மட்டும் இல்லாம டாக்டர் இப்படியே இருந்துச்சுன்னா சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம் இதெல்லாமே வரக்கூடும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. டாக்டர் இவர் 142 கிலோ இருந்த போது செக் பண்ணி பார்த்தா ஒரு 5 கிலோ குறைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இவரால 3 கிலோ மட்டும்தான் குறைக்க முடிஞ்சுச்சு. ஆனா இந்த ஆபரேஷன் பண்ணி 6 மாசத்துல 77 கிலோ வந்துட்டாரு. இதனால அவர் இப்போ ரொம்பவே நல்லா தான் இருக்காரு. ரொம்பவே கம்மியான அளவு தான் சாப்பிட முடியும் அப்படின்றதுனால அவரு சாப்பிடுற டைம்லயும் ரொம்ப சத்தான ஹெல்தியான ஃபுட்டை தான் சாப்பிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்காரு. சோ இந்த உடல் எடையை குறைக்கிற ஆபரேஷன் பண்றவங்க எல்லாரும் உயிரிழக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா அது உண்மை கிடையாது. இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸை இன்னும் நீங்க நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சிகப்பு நாடா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.